திமுக சட்டமன்ற உறுப்பினர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் தான், அவர் முத்தரையராக இருந்தாலும். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் தான், அவர் முத்தரையராக இருந்தாலும். இப்ப யார் முத்தரையர்களுக்கான ஒரு கேள்வி வரும்ல? இன்னைக்கு தேர்தல் நேரம் இல்ல, 9 கடந்து விட்டது, 10 மணி ஆக போகுது. இங்கே நின்று கத்தி கொண்டிருக்கிறோமே, புலம்பிக் கொண்டிருக்கிறோமே, அழுது கொண்டிருக்கிறோமே, நாங்கள் தான் தமிழர் தேசம் கட்சியினர் தான் இந்த சமூகத்திற்கான உண்மையான பிரதிநிதி என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். நாங்க தான் உண்மையான பிரதிநிதி. ஐயா ஆண்டி அம்பலத்தினுடைய பெயரை வைக்க வேண்டும் சட்டசபையில கர்ஜிக்க முடியும் தலைவர் சமநீதி போராளி அவர்களால். எவனுடைய அனுமதியும் கோர தேவையில்லை. திமுக சட்டமன்ற உறுப்பினர் திமுக கொறடா சொல்ற பேச்ச கேட்கணும். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக கொறடா சொல்ற பேச்ச கேட்கணும். நாம சட்டசபைக்கு தமிழர் தேசத்திலிருந்து ஒருவன் போனாலும் சரி, கொள்கை குரலாக கோட்பாட்டு குரலாக அவன் ஒலிப்பான். PK Mookkaiya தேவர் உங்களுக்கு கல்வி தந்தையாக இருக்கும் போது எங்களுக்கு மகா பெரியவராக ஐயா ஆண்டி அம்பலம் தெரிகிறார். அவருடைய பேரை ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு வைக்க கூடாதா? கேவலம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு மண்ணினுடைய மைந்தர் அவருடைய பேரை வைக்க கூடாதா? கருணாநிதினு பேர் வைக்கிறானா? நீ வச்ச தொட்ட கெட்ட மாங்கள அது மாதிரி நீ வைக்கும் போதுதான் தெரிய போகுது. கருணாநிதியின் பேரை எதுக்கு தான் வைப்ப? இருக்கிற டாஸ்மார்க் அத்தனைக்கும் கருணாநிதியுடைய பெயரை வை, நாங்க கேட்க மாட்டோம். இருக்கிற கழிப்பறை அத்தனையும் நீ கட்டபாரு கழிப்பறை எல்லாத்தனையும் பேரை வை, கேட்க மாட்டோம் நாங்க. ஆனா எங்களுடைய பெருமை மிகு அடையாளமாக இருக்கக்கூடிய நத்தம் என்றால் முத்தரையர்கள், முத்தரையர்கள் என்றால் நத்தம் என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய அந்த பேருந்து நிலையத்திலே ஐயா ஆண்டி அம்பலம் என்ற பெயரை தவிர எந்த பெயரையும் இந்த முத்தரையர் சமூகம் அனுமதிக்கவே அனுமதிக்காது. அப்படி நீங்கள் வைத்தால் தேர்தல் நேரத்திலே நத்தம் சட்டமன்ற தொகுதியில் ஒரு கிராமத்துல கூட நீங்க நுழைய முடியாது. இதை எச்சரிக்கையாக பதிவு செய்கிறோம். மக்கள் நலப்பணிகள்ல இங்க இருக்கக்கூடிய யாருமே, மக்கள் வாக்குகளை பெற்று சென்ற எவருமே மக்கள் நல பணிகள்ல ஈடுபடுறதில்ல. பாலம் கட்டி கொடுங்கன்னு 2 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டாங்களாம். இந்த ஊரு பேர் என்னது? கொம்புக்காரம்பாளையம். பாலத்தை கட்டி கொடுங்க, நாங்க அதுல நடந்து போறதுக்கே பெரும் காற்றாற்று வெள்ளத்தை கடந்துதான் நாங்க போற மாதிரி இருக்கு, பாலம் கட்டி கொடுங்கன்னு கேட்டாங்களாம். இந்த அம்மா பிடிஓ அம்மாட்ட. அவங்க பேர் என்னங்க? பிடிஓ பேரு தெரியலையா? சுமதி. சுமதி கிட்ட அந்த அம்மா சொன்னாங்களாம், நான் அண்ணாச்சி விஜய சொன்னாதான் கேட்பேன் அப்படின்னு சொன்னாங்களாம்மா. சொல்றாங்க.
யாரு சொன்னா கேட்பாங்களா? இவங்க அரசு அதிகாரி. ஆனா எவன் சொன்னா கேட்பான்னா அண்ணாச்சி விஜயம் சொன்னாதான் நான் கேட்பேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. பாலம் கட்டுறது, ரோடு போடுறது, தெருவிளக்கு வசதி பண்ணி கொடுக்கிறது, சாக்கடை வசதி பண்ணி கொடுக்கிறது, இப்படி எந்த அடிப்படை வசதியும் கவனிக்காத அரசு அதிகாரிகள் இருந்து என்ன லாபம்? உடனடியா அவரை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்தணும் அடுத்த வாரத்துல. விஜயம் சொன்னாருன்னு சொல்லி இங்க நடக்கக்கூடிய நம்முடைய சங்க கூட்டத்திற்கு பூட்டு சாவியை புடுங்கி வச்சுக்கிட்டான் நம்ம கணவாய் கருப்பசாமி கோயில்ல. இன்னைக்கு போறேன்னு சொல்றாங்க. இன்னைக்கு எங்க கருப்பசாமியை வணங்கிட்டு வரலான்ட்டு போறேன். அங்க நம்முடைய பொறுப்பாளர் சொல்றாங்க, அண்ணன் ஒரு நாள் இங்க கூட்டத்துக்கு வந்தோம், சாவியை புடுங்கிட்டு ஓடிட்டாங்க. ஏன்னு கேட்டா பிடிஓக்கு போன் அடிச்சு கேட்டா அண்ணாச்சி விஜயம் சொன்னாரு, அதனால சாவி தரலன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. பாலம் கட்டுறது ஏமான்னு கேட்கல, கேட்டா விஜயம் சொன்னாதான் நாங்க கட்டுவோங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு வேணா விஜயம் பெரிய ஆளா தெரியலாம், இல்ல ஏதாவது பிரியமா கூட தெரியலாம். ஆனா நீங்க எங்களை பொறுத்தவரைக்கும் நீங்க அரசு அதிகாரி, சொல்ற வேலையை தான் செய்யணும். ஒரு மாவட்ட கவுன்சிலர் என்ன வேலையை செய்யணுமோ அந்த வேலையை செய்யட்டும். அவங்களை எங்களோட கொண்டு வந்து சமப்படுத்தாதீங்க. ஒரு பிடிஓ வட்டார வளர்ச்சி அலுவலர் பொறுப்புடைய அதிகாரியா நடந்துக்கணும். கொம்புக்காரம்பாளையத்துல பாலம் கட்டுறதுக்கு 2 வருஷம் நடப்பு சட்டசபை இருக்குல்ல, இந்த சட்டசபையில பேசலாம்ல, திட்டத்தை ஒதுக்கலாம்ல, தயாரா இல்ல. காவல்துறை அதுக்கு மேல.